وعلى آل محمد صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி இரண்டு ஷவ்வால் மாதம் பத்தொன்பதாம் திகதி பதினாறாம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் ஸலாஹ் அல் புதைர் அவர்கள் போதை பொருள் அது தனிநபர் சமூகத்தில் ஏற்படுத்தக்கூடிய விபரீதங்கள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, தடுக்கப்பட்டவைகளில் மிகவும் கடுமையான எச்சரிக்கையுடன் வந்தவைகளில் உள்ளதுதான் இஸ்லாமிய சமுதாயத்தின் வாலிப சமுதாயத்தை பாழாக்கக்கூடிய, அவர்களுடைய புத்திகளை நாசமாக்கக்கூடிய அந்த ஹம்ர், அதாவது போதை பொருளுடன் சேர்ந்த அந்த மதுவாக இருக்கிறது. எப்போது ஒரு மனிதனுடைய சிந்தனையை சுய புத்தியை இல்லாமல் ஆக்கிறதோ இவைகளெல்லாம் மிகவும் கடுமையாக தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்திருப்பதை காணலாம். இந்த போதை பொருட்கள் அவனுடைய புத்திகளை இல்லாமல் ஆக்கிறது, அவனுடைய உடலை மிகவும் ஆரோக்கியத்தை இல்லாமல் ஆக்குகிறது, அவனுடைய பொன்னான வசந்த காலத்தை, மகிழ்ச்சிக்குரிய காலத்தை மிகவும் இழிவுகரமானதாக மாற்றிவிடுகிறது. அவனுடைய கௌரவம் பாதிக்கப்படுகிறது. சமூகத்துக்கு மத்தியிலே இழிவானவனாக, கண்ணியத்தை இழந்தவனாக பார்க்கப்படுகிறான். இதனூடாக இந்த போதை பொருள் பாவனையினூடாக அவன் அழிவையும் மிகவும் மோசமான ஒரு இடத்தையும் தான் பெற்றுக் கொள்கிறான். இந்த போதை பொருள் புத்தியை இல்லாமல் ஆக்கக்கூடிய விடயங்கள் அதிலே மூழ்கி இருப்பது, தொடராக அதனை பருகி வருவது, இந்த போதை பொருள்களுடன் அவன் வாழ்வை அமைத்துக் கொள்வது, இவைகளெல்லாம் தடுக்கப்பட்ட விடயமாக இருக்கிறது. அந்த போதை பொருளை பொறுத்தவரையிலே அதனை அவர் உண்பது போன்று விழுங்கலாம், அல்லது தனது நாசினால் நுகரலாம், அல்லது ஊசி இன்ஜெக்ஷன் போன்றவைகளால் உட்புகுத்திக் கொள்ளலாம், அல்லது புகைப்பிடித்தல் போன்றவைகளூடாக பயன்படுத்தலாம். எது எவ்வாறாக இருந்தாலும் எப்பேற்பட்ட நவீன வழிமுறைகளிலே ஒரு மனிதனுடைய புத்தியை போக்குவதற்காக என்னென்ன விடயங்கள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்படுகிறதோ இவைகளெல்லாம் தடுக்கப்பட்ட விடயமாக இருக்கிறது. இவைகள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக படிப்படியாக அவனை இழிவின்பால் இட்டுச் செல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது.
எப்போது ஒரு மனிதனுடைய புத்தியை இழக்கச் செய்கிறதோ, அவனுடைய சுய புத்தியை இல்லாமலாக்கப்படுகிறதோ, இவைகளெல்லாம் மது என்ற அந்த தடுக்கப்பட்ட விடயத்திலே உள்வாங்கப்படும். ஆனால் சமகாலத்திலே பெயர்கள் பலவாறாக மாற்றப்பட்டாலும் அவனுடைய குறிக்கோள்கள் ஒன்றாக இருக்கின்றது. அது ஆல்கஹால் அல்லது கஞ்சா அல்லது ஹெரோயின், பல வகையான பெயர்கள் மூலமாக அது அறிமுகப்படுத்தப்பட்டாலும் இவைகள் அனைத்தும் போதை பொருளை சார்ந்தவைகளா இருக்கின்றன. காரணம், இவைகள் அனைத்தும் ஒரு சுயமாக இயங்கக்கூடிய மனிதனுடைய புத்தியை இல்லாமலாக்குகிறது, அவனுடைய சுய புத்தியை மலங்கடிக்க செய்கிறது. எனவே இவைகளுடைய தரம் பாரதூரங்கள் வித்தியாசமாக இருந்தாலும் அதனுடைய குறிக்கோள் முடிவு இழிவின் ஆரம்பத்திலே அவைகள் அமையப்படுகின்றன. எனவே எப்பேற்பட்ட பெயர்களை கொண்டாலும் இவைகள் அனைத்தும் ஒரு மனிதனை இழிவின் பால் இட்டு செல்லக்கூடிய ஒரு திறவுகோலாகத்தான் இருக்கிறது. எனவே இந்த போதைப் பொருள் என்பது கெட்டவைகள் அனைத்தையும் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு இடமாகவும் சோதனைகளை ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்கிறது. விரும்பத்தகாத கீழ்த்தரமான விடயங்களை உருவாவதற்கு உருவாக்குவதற்கு இந்த போதைப் பொருள் ஒரு காரணமாக இருக்கிறது. எல்லா விதமான கெட்டவைகளுக்கும் தலையாக இது அமைகிறது. கெட்டவைகளின் ஊற்றாக உறைவிடமாக இந்த போதைப் பொருள் அமைகிறது. இழிவுகரமான எல்லா விடயங்களை எடுத்துக்கொண்டாலும் அதன் ஆரம்ப கட்டமாக இது அமைந்திருப்பதை காணலாம். பெரும் பாவங்களுக்கெல்லாம் தாயாக தலையாக இது இருக்கிறது. எனவே இந்த போதைப் பொருள் பயன்படுத்துவது என்பது கெட்டவர்கள், கீழ்த்தரமானவர்கள், பாவிகள் தான் இது போன்றவைகளில் ஈடுபடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். யார் ஒரு மனிதன் இந்த கீழ்த்தரமான மதுவை அருந்துகிறானோ அவன் ஒரு நாள் ஒரு கெட்ட நிலைக்கு தனது புத்தியை அடகு வைத்து ஒரு அறியாமைக்கு அடிமையாகக்கூடிய ஒரு நிலைக்கு அவன் மாறுவான். எனவே யார் இதை மடம மடத்தனமாக மடமைத்தனமாக அருந்துகிறார்களோ அவர்களுடைய கௌரவங்கள் பாதிக பாதிக்கப்படும். கௌரவமாக கண்ணியமாக இருந்தவர்களெல்லாம் மிகவும் கேவலமான நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அன்பார்ந்தவர்களே, அப்துல்லாஹ் இப்னு அப்துல் மலிக் இப்னு மர்வான் அவர்கள் இந்த போதை பொருளை பற்றி கூறுகின்ற போது, போதை பொருட்கள் அதனுடைய ஆரம்ப நிலை மிகவும் ஒரு கசப்பாக இருக்கும், ஆனால் இறுதியோ ஒரு மதிமயக்கம், போதையை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு வந்து விட்டதென்றால் அவனுடைய புத்தியை இல்லாமலாக்கிவிடும். மடமைத்தனத்தை வேண்டுமென்றே அவன் வாங்கிக் கொள்வான். அவனுடைய கௌரவமான பண்புகள் எல்லாம் இழக்கப்படும். அவன் கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபடுவதற்கு தன்னை ஆளாக்கிக் கொள்வான். உயர்தரமான நிலையிலிருந்து மிகவும் கீழ்த்தரமான நிலைக்கு அந்த போதைப் பொருள் அவனை மாற்றிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, போதை பொருளுக்கு அடிமையானவர்கள் அவர்களை அல்லாஹுவை நினைப்பதை விட்டும் அவர்களை அது மாற்றிவிடும். தொழுகையை நிலைநாட்டுவதை விட்டும் அவனை மாற்றிவிடும். அவனுடைய புத்தியை இல்லாமலாக்கி இயற்கையான பண்புகளுக்கு முரண்பாடாக ஒரு அநாகரிகமாக நடக்கக்கூடிய முறையை அது தோற்றுவிக்கும். அவனுக்கு ரோசம், வெக்கம், மானம் இவைகளை எல்லாம் இல்லாமல் ஆக்கிவிடும். கீழ்த்தரமான விபச்சாரம், ஹராமான விடயங்கள் ஈடுபடுவதற்கு அவனை அது தூண்டிக் கொண்டிருக்கும். அது மாத்திரமல்ல, தேவையற்ற விடயங்கள், எதற்கெடுத்தாலும் வாக்குவாதப்படுவது, சண்டை சச்சரவுகளிலே ஈடுபடுவது, குரோத தன்மைகளை வரவழைத்துக் கொள்வது, பகைவர்களை உருவாக்கிக் கொள்வது போன்ற எல்லா விதமான கீழ்த்தரமானவைகளையும் இந்த போதைப் பொருள் அவனுக்கு ஈட்டிக் கொடுக்கும். பாதுகாக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, எல்லா விதமான கெட்டவைகள், அருவருக்கத்தக்க மானக்கேடான விடயங்களிலே ஈடுபடுவதற்கு இந்த போதைப் பொருள் ஒரு காரணமாக அமைந்துவிடும். அது மாத்திரமல்ல, இழிவான விடயங்களை மதுவை அருந்தி தனது சுய புத்தியை இழந்து வெறுமனே தனது புத்தியை அடகு வைத்து கீழ்த்தரமானவைகளை தனதாக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு கேவலமான நிலையை இந்த போதைப் பொருள் ஆக்கிவிடும். அது மாத்திரமல்ல, ஒரு அசுத்தமான அருவருப்பான சிந்தனை ரீதியாக உடல் ரீதியாக எல்லா விதமான நல்லவைகள் கெட்டவைகள், எது ஒளிமயமானது எது இருள்மயமானது என்பதையெல்லாம் ஒரு கலந்து ஒரு அச்சாறு போன்று அவருடைய சிந்தனையை மாற்றிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதனூடாக எதை செய்ய வேண்டும், எதனை பேச வேண்டும், எப்பா எவ்வாறு எப்போது செயல்பட வேண்டும் என்பதெல்லாம் குழம்பி நிலைமைகள் தலைகீழாக மாறி அவனுடைய வார்த்தைகளும் நடவடிக்கைகளும் அமையக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அது மாத்திரமல்ல, கடைசியாக தன்னையே நொந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு அவன் ஆளாகுவான். ஆனால் கடைசி நேரத்திலே அவனுக்கு இதனூடாக கை சேதமும் நஷ்டமும் மன உறுத்தலும் ஏற்படும். ஆனால் இவைகளையெல்லாம் அவன் வெறுமனே இந்த போதை பொருட்களை பாதி பயன் பயன்படுத்தி தனது புத்தியை அடகு வைத்து அவனாகவே இழந்து விட்ட இழக்கச் செய்வதற்கு காரணமாக இருந்தவைகளாக இந்த மது கருதப்படுகிறது, போதைப் பொருள்கள் கருதப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, அரேபியர்கள் கூறுவார்கள், அதாவது மது என்பது கெட்டவைகள், அதாவது எல்லா விடயமான கெட்டவைகளுக்கும் தலையாக இந்த மது இருக்கிறது. இந்த போதை பொருள் தனது புத்தியை இழக்கச் செய்யும் என்றால் அதற்கு பின்னால் ஒன்றுமே அவனுக்கு பயன் தர மாட்டாது. அன்பார்ந்தவர்களே, எனவே ஆரம்ப காலத்திலே, அதாவது மிக்கியஸ் இப்னு சுபாபா அஸ்-சுஹமி அவர்களை பற்றி கூறுகின்ற போது, ஐயாமுல் ஜாஹிலியா காலத்திலே அவர்கள் போதை பொருளை பயன்படுத்தி அவர்கள் போதை முத்தியதின் காரணமாக தனது புத்தியை இழந்து பலவாறான கீழ்த்தரமான வார்த்தைகளை கூறி தனது சிறுநீரூடாக உணவு பரிமாறுகிறேன் அல்லது உணவு உருவாக்குகிறேன் என்ற வார்த்தைகளை எல்லாம் கூறி அந்த மனிதர் சுய நினைவுக்கு வந்ததற்கு பின்னால், நீ சுய புத்தியை இழந்த நிலையிலே இவ்வாறெல்லாம் கூறினாய் என்று கூறிய போது அவன் புத்தி தெளிந்ததற்கு பின்னால் தன்னையே நொந்து கொள்ளக்கூடிய, தன்னையே அவன் கவலையில் ஆழ்த்தக்கூடிய ஒரு நிலைக்கு அவன் மாறிவிடுவான் என்ற செய்தியை இவர்களுடைய சம்பவத்தினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே சமகாலத்திலே இஸ்லாமிய சமுதாயத்திலே பல வகையான சூழ்ச்சிகளும் பல வகையான சிந்தனை சிதறல்களும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த போதை பொருள் நூடாக பல வகையான நவீன வடிவமைப்பிலே இஸ்லாமிய சமுதாயத்தை பாழாக்க வேண்டும் என்பதற்காக, அவர்களை சீர்குலைக்க வேண்டும் என்பதற்காக பல வகையான சூழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. உண்மையிலே இந்த போதை பொருள்கள் அந்த சமுதாயத்தை பாழாக்கக்கூடிய, நாசமாக்கக்கூடிய ஒரு நச்சு பொருளை போன்றுதான் இருக்கிறது. அவர்களுக்கு மத்தியிலே பலவிதமான கொடிய நோய்களையும் முரண்பாடுகளையும் தோற்றுவித்து சமூகத்தை பாழாக்குகிறது. இந்த போதை பொருள் பயன்படுத்துவதனூடாக எத்தனையோ நபர்கள் அவசரமாக அநாகரீகமான முறையிலே அவர்கள் மரணத்தை தழுவக்கூடிய காட்சிகள், தற்கொலை செய்யக்கூடிய காட்சிகள், முரண்பாடாக நடந்து கொள்ளக்கூடிய, பைத்தியத்தனமாக நடந்து கொள்ளக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த போதை பொருள் மனித பண்புகளை விட்டு ஒரு கால்நடைகளை விட கீழ்த்தரமானதாக மாற்றிவிடுகிறது. அவ்வாறு போதை பொருளுக்கு அடிமையாகிவிட்டால் அவனிடத்திலே இரக்கம் என்பது, கருணை என்பதை எதிர்பார்க்க முடியாது, அமைதி என்பதை எதிர்பார்க்க முடியாது. அவனிடத்திலே எதுவும் எப்பேற்பட்ட கேடுகளும் ஏற்படலாம் என்ற ஒரு அபாயகரமான நிலைதான் அவன் மூலமாக தோற்றுவிக்கப்படும். இந்த போதை பொருள் கடுமையாவதனூடாக பொருள்களை எல்லாம் இழக்கச் செய்கிறான். தனது மனைவி மக்கள் குடும்பங்களை தேவையற்ற முறையிலே நோவினை செய்யப்படுகிறது. அவனுடைய குடும்பத்தினர்கள், பெற்றோர்கள், உறவினர்கள், சகோதரர்களுக்கு மத்தியிலே ஒரு கீழ்த்தரமான இழிவான பெயரை ஈட்டிக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, அந்தரங்க செய்திகளை எல்லாம் அவர்களுடைய நண்பர்களுடன், அதாவது போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுடன் சர்வ சாதாரணமாக அந்தரங்க விடயங்களை எல்லாம், இரகசியங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம்.
அன்பார்ந்தவர்களே, அதே போன்று நல்ல நட்புகளை விட்டுவிட்டு கெட்டவர்களுடன் தான் தோழமை கொள்வார்கள். அது மாத்திரமல்ல, யாராவது உபதேசங்கள் செய்தால், யாராவது நல்ல கருத்துக்களை கூறினால் அவைகளையெல்லாம் பொருட்படுத்தாது அவைகளையெல்லாம் கண்மூடித்தனமாக உதறிவிட்டு கெட்டவர்களுடன் தான் தோழமை கொள்வார். அது மாத்திரமல்ல, இதே போன்று எல்லா விதமான கீழ்த்தரமான அநாகரிகமான வெறுக்கத்தக்க விரும்பத்தகாத செயல்களிலேதான் ஈடுபடுவதற்கு இந்த போதை பொருள் அவனை தூண்டிக் கொண்டே இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, போதை பொருளுக்கு அடிமையாகிவிட்டால் மார்க்கம் சார்ந்த விடயங்களை உதறி தள்ளக்கூடிய ஒரு நிலை. அது மாத்திரமல்ல, நாட்டு தலைவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய போராடக்கூடிய ஒரு நிலை, இஸ்லாமிய விழுமியங்கள் நட்பண்புகளை மறுக்கக்கூடிய கேவலமாக பேசக்கூடிய ஒரு நிலை, நல்லவர்களுடைய நட்பை புறம் தள்ளி கெட்டவர்களுடன் சேர்ந்து அவனை பாழாக்கக்கூடிய ஒரு கேவலமான நிலை. அது மாத்திரமல்ல, அவன் எந்த விதமான ரகசியங்களையும் பாதுகாக்க மாட்டான், அனைத்தையும் அந்தரத்திலே விட்டு விடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு இருள்மயமான ஒரு அழிவின்பால் பயணிப்பதற்கு இந்த போதைப் பொருள் காரணமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவன் கடைசியிலே இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி தன்னை இழந்து அனைத்து விதமான நஷ்டங்களையும் அவன் பெற்றுக்கொள்வான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். புத்தியை இழந்து தனது சுய புத்தியை இல்லாமல் செய்து தனக்கு சுயமான விளக்கங்கள் இருந்து அவைகளை குளறுபடியானதாக ஆக்கி தனது உடலை நோய்க்குட்படுத்தி, அதே போன்று தனது முகம், அதாவது முகம் அழகான முகத்தை எல்லாம் கீழ்த்தரமான ஒரு கேவலமான நிலைக்கு மாற்றி கண்கள் எல்லாம் சிவந்த நிலையிலே பார்ப்பதற்கு கேவலமான காட்சியை கொடுக்கக்கூடிய இவ்வாறான ஒரு கீழ்த்தரமான நிலைக்கு இட்டு செல்லும். இவ்வாறான நிலைக்கு ஆளாகின்ற போது தனது மனைவி, தனது குழந்தைகள், தன்னை சார்ந்தவர்கள், தன்னுடன் நண்பர்களாக இருந்தவர்கள் எல்லாம் அவனை ஒதுக்கிவிட்டு புறம் தள்ளி தனி மனிதனாக தத்தளிக்க வேண்டிய ஒரு நிலைக்கு மாற்றம் மாற்றம் வருவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நல்ல ஒன்று கூடல்களே ஒன்று சேர முடியாது, நல்ல மக்களுடன் பழக முடியாது. இவ்வாறான ஒரு இக்கட்டான நிலைக்கு இது இவனை மாற்றிவிடும். அன்பார்ந்தவர்களே, எவ்வளவு கேவலமான விடயம். இந்த புத்தியை போக்கக்கூடிய போதைப் பொருளை உருவாக்கக்கூடியவர்கள், அதற்காக உதவி செய்யக்கூடியவர்கள், ஒத்தாசையாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் எவ்வளவு கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். ஒரு மனிதனை பாழாக்குவதனூடாக அந்த குடும்பத்தினர், அந்த சமுதாயத்தினர் அனைவர்களையும் ஒரு அழிவின் பால் இட்டுச் செல்வதற்கு இந்த போதை பொருளுடைய ஆரம்ப கட்டம் ஒரு காரணமாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து இவ்வாறான கீழ்த்தரமான விடயங்களை விட்டும் அதிலே ஈடுபடக்கூடியவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, புள்ளி விவரங்கள் கூறுகின்றன, போதை பொருளின் ஊடாக சுமாராக ஒவ்வொரு வருடமும் மூன்று மில்லியன், அதாவது முப்பது லட்சம் மக்கள் உயிரை மாய்த்துக் கொள்வதாக உலகத்தை விட்டு பிரிவதாக இந்த புள்ளி விவரங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றன. அன்பார்ந்தவர்களே, இவைகளெல்லாம் ஒரு படிப்பினையாக, ஒரு சிந்தனைக்கு ஒரு காரணமாக அமையக்கூடாதா? அன்பார்ந்தவர்களே, இந்த கீழ்த்தரமான மிகவும் கவலைகரமான நிகழ்வுகள் சமூகத்தை பாதிக்கும் என்பதன் காரணமாகத்தான், தனி மனிதனையும் சமூகத்தையும் பாதிக்கும் என்பதன் காரணமாகத்தான் இஸ்லாம் அடிப்படையிலே இவைகளை பெரும் பாவங்களில் ஒன்றாக ஆக்கியிருக்கிறது. இவைகளை முளையிலே கிள்ளிவிட்டது, ஆரம்பத்திலே தடை விதித்திருக்கிறது. அல் குர்ஆன் கூறுகிறது, இறை விசுவாசிகளே, மதுவும் சூதாட்டமும், அதாவது நின்று வண அதாவது வணங்குவதற்காக நடப்படக்கூடிய கற்களும் குறிபார்ப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய அம்புகளும் இவைகள் ஷைத்தானுடைய வேலை, இது கீழ்த்தரமான விடயங்கள், இவைகளை தவிர்ந்து கொள்ளுங்கள், வெற்றி அடைவீர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே போதை பொருள் எந்த வகையை சார்ந்ததாக இருந்தாலும் அனைத்தும் ஒரு அருவருப்பான கேவலமான ஷைத்தானுடைய வேலைகளை சார்ந்தவைகளாகத்தான் இருக்கின்றன. எனவே இவைகளை விட்டும் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கெட்டவர்கள் தான் இது போன்ற செயல்களில் ஈடுபடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மது அருந்தக்கூடிய மக்களை பற்றி கூறுகின்ற போது, இந்த மது அருந்தக்கூடிய மனிதன் மிகவும் பாரதூரமான வேதனைக்கு உட்பட்டவனாக மாறுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியிலே நபி அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள், அல்லாஹ்வை நீங்கள் ஒருபோதும் இணை வைத்து விட வேண்டாம், அதே போன்று நீங்கள் உறவினர்களை துண்டித்து நடக்க வேண்டாம். இவ்வாறான பல விடயங்களை நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் இந்த போதை பொருள் என்பது தொழுகையை நிலைநாட்டுவதை விட்டும் தடுக்கும், குடும்பத்தினர்களை சேர்ந்து நடப்பதை விட்டும் தடுக்கும். இவ்வாறு எல்லா விதமான கெட்ட விடயங்களுக்கும் தலையாக, தாயாக, தலைமைத்துவம் வகிக்கக்கூடியதாக இந்த போதை பொருள் அமைந்திருக்கின்றது. எனவே இவைகளை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். லா தஷ்ரபன்ன ஹம்ரன் ஃபஇன்னஹா ரஅசு குல்லி ஃபாஹிஷா. இந்த மதுவை நீங்கள் அருந்த வேண்டாம், எல்லா விதமான கெட்டவைகளுக்கும் தலையாக இதுதான் அமைந்திருக்கிறது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த போதை பொருளிலே ஒரு மனிதன் நிலையாக இருந்து போதை பொருள் பயன்படுத்துவது இது அனுமதிக்கப்பட்டது, ஹலால் என்ற நிலையிலே ஒரு மனிதன் மரணிப்பான் என்றால் அவன் மதம் மாறியவனாகத்தான் மரணிக்கின்றான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இஸ்லாத்தை விட்டு தூரமானவனாகத்தான் கருதப்படுவான். ஏனென்றால் ஹராமாக்கப்பட்ட, தடை செய்யப்பட்ட ஒன்றை அவன் ஹலால், அனுமதி என்று அவன் அருந்துவான் என்றால் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவனாக கருதப்படுவான். அதே நேரத்திலே இந்த போதைப் பொருளை பயன்படுத்தக்கூடிய எல்லா விதமான விடயங்களும் ஹராம் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. அனைவர்களும் புத்தியை போக்கக்கூடிய விடயம் ஹராம், தடுக்கப்பட்டது என்பதிலே அனைவர்களும் இடம் பட்டிருக்கிறார்கள், உடன்பட்டிருக்கிறார்கள். எனவே இவ்வாறு போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடியவர்களிடத்திலே அவர்களிடத்திலே தௌபா செய்யுமாறு வேண்டப்பட வேண்டும், அவர்களிடத்தில் அதை விட்டு மீளுமாறு வேண்டப்பட வேண்டும். அவ்வாறு அந்த நாட்டு தலைவருக்கு நிர்வாகத்துக்கு கட்டுப்படாமல் அவர்கள் இருப்பார்கள் என்றால் அவர்கள் மதம் மாறியவர் என்ற நிலையிலே அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும். அவ்வாறு அவர் உலகத்தை விட்டு பிரிகின்ற போது அவனுக்கு தொழுகை நிலைநாட்டப்பட மாட்டாது, முஸ்லிம்களுடைய மையவாடுகளை அடக்கப்பட மாட்டாது. இவ்வாறான ஒரு இழிவான நிலையிலே அவன் உலகத்திலே உலகத்தை விட்டு பிரிவதோடு மறுமையிலே சுவர்க்கத்திலே அவன் அந்த சுவர்க்கத்திலே பருகக்கூடிய அந்த மதுவுக்கு அவன் தடை செய்யப்பட்டவனாக கருதப்படுவான். அங்கே அவனுக்கு சுவர்க்க மதுபானங்களை அருந்துவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்க மாட்டாது என்பதை நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எவன் ஒரு மனிதன் உலகத்திலே மது அருந்தி அவன் அந்த மது அருந்தியதற்காக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யவில்லை என்றால் மறுமையிலே சுவர்க்கத்திலே அவன் அந்த மதுவை விட்டு விலக்கப்பட்டவனாக கருதப்படுவான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே சுவர்க்கவாதிகள் மதுபானங்களை அருந்துவார்கள். அந்த தூய்மையான அந்த மது புத்தியை போக்க மாட்டாது, அது பரிசுத்தமானது, அது புத்தியை இழக்கச் செய்ய மாட்டாது. அந்த மதுவை அருந்துவதற்கான சந்தர்ப்பம் உலகத்திலே மதுவை அறிந்து தௌபா செய்யாமல் அவர்கள் இருப்பார்கள் என்றால் அந்த சந்தர்ப்பம் அவனுக்கு இழக்கப்படும் என்பதை நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே எவ்வாறு மகிழ்ச்சிகரமான வாழ்வை கீழ்த்தரமானவைகள் மூலமாக அநியாயமாக்கிக் கொள்ளலாம், கூலி பெறக்கூடிய மனிதன் எவ்வாறு வேதனை மூலமாக அவனை அவன் மாற்றிக் கொள்ளலாம். எனவே சுவர்க்கத்து மதுபானம் என்பது பாதுகாப்பான ஒரு மதுரமான ஒரு இனிமையானதாக இருக்கும். எனவே உலகத்திலே உள்ளவைகள் மிகவும் கீழ்த்தரமானதாக கேவலமானதாக அமைகிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது மது அதனை குடிக்கக்கூடியவன், அதனை செய்யக்கூடியவன், விற்கக்கூடியவன், வாங்கக்கூடியவன், இவ்வாறு அதனுடன் சம்பந்தப்பட்ட அனைத்தும் அல்லாஹுடைய லானத்துக்கு காரணமாக இருக்கும். அல்லாஹ் லானத் செய்வானாக, சாபமிடுவானாக என்று நபி அவர்கள் பிரார்த்தித்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே மதுவை உருவாக்குவது, வாங்குவது, விற்பது, பயன்படுத்துவது அனைத்தையும் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே மதுபானத்தை, போதை பொருளை விற்பதென்பது அது ஒரு முஸ்லிமாக இருக்கலாம் அல்லது மாற்றமானவர்களாக இருக்கலாம். அது விற்பது வாங்குவது யாராக இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக அனைத்தும் தடுக்கப்பட்டதாக இருக்கிறது. எனவே இவைகளை, இந்த கீழ்த்தரமான விடயங்களை விட்டும் ஒட்டுமொத்தமாக நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அது தனது சமுதாயமாக இருந்தாலும் அல்லது எதிரிகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த புத்தியை போக்கக்கூடிய போதை பொருள்களை வாங்குவது, விற்பது, உதவியாக இருப்பது அனைத்தை விட்டும் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த போதைப் பொருளை உருவாக்கக்கூடியவர்கள், விற்பனை செய்யக்கூடியவர்கள், வியாபாரமாக கொள்ளக்கூடியவர்கள் எல்லாம் படைப்புகளிலே மிகவும் கெட்டவர்களாக, அருவருப்பானவர்களாக கருதப்படுவார்கள். காரணம் என்னவென்றால், ஒரு நாட்டையும் நாட்டு மக்களையும் நாட்டு சூழலையும் ஒரு இழிவின் பால் இட்டுச் செல்வதற்கு இவைகள் அடிப்படையாக இருக்கிறது. எனவே இவைகளை தடுப்பதற்கு, போதை பொருள்களை தடுப்பதற்கு, அதற்குரிய நிறுவனங்களிடத்தில் எத்தி வைப்பதற்கு சமூக சமுதாயத்தில் உள்ள அனைவர்களும் ஒன்றாக பாடுபட வேண்டும். இந்த கேவலமான விடயத்தை தடுப்பதற்கு, இல்லாமலாக்குவதற்கு ஒவ்வொருவரும் உதவியாக, உறுதுணையாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த போதை பொருள் தடுக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு நாம் அவர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அவர்கள் எத்தனையோ முயற்சிகளை செய்கிறார்கள், எத்தனையோ சூழ்ச்சிகளை முறியடிக்கிறார்கள். எனவே சமுதாயம் என்ற வகையிலே அனைவர்களும் சேர்ந்து அனைவருடைய பொறுப்பு கடமை என்பதை உணர்ந்து இந்த போதை பொருளை இல்லாமல் ஆக்குவதற்கு அனைவர்களும் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, போதை பொருளுக்கு அடிமையாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு இந்த சமுதாயம் சார்பாக, மக்கள் சார்பாக அழைப்பு விடுக்கப்படுகிறது. அவைகளை விட்டு விட்டு நீங்கள் வந்து விடுங்கள், நேர்வழியின் பால் வாருங்கள். அவ்வாறு வருகின்ற போது அவர்களை வரவேற்பதற்கு நிறுவனங்கள், அதே போன்று குடும்பத்தினர்கள், உறவினர்கள், எத்தனையோ பேர்கள் நல்வழியிலே இட்டுச் செல்வதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த போதை பொருள் பயன்படுத்தக்கூடியவர்கள் அவைகளை விட்டுவிட்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து நல்வழியிலே வருகின்ற போதோ அவைகள் அவர்களுக்கு பாதுகாப்பளிப்பதற்கு, உதவியாக இருப்பதற்கு எத்தனையோ வழிவகைகள் இருக்கின்றன. எனவே அதே போன்றுதான் இதை தடுப்பதற்காக இந்த நாடு வைத்திய ரீதியாக டாக்டர்மார்கள் எத்தனையோ வழிவகைகளை அவர்களுக்கு உதவியாக இருக்கின்றார்கள், ஒத்தாசை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எனவே அடிமையானவர்கள், போதை பொருள்களுக்கு தனது புத்தியை அடகு வைத்தவர்கள், இவ்வாறான ஆலோசனை கூறக்கூடிய வைத்தியர்கள் நல்லவர்களிடத்தில் ஆலோசனை பெற்று தனது கெட்ட செயல்களை ஒட்டுமொத்தமாக விட்டுவிட்டு நன்மையிலே வருவதற்கு அந்த பாரதூரமான இழிவான நிலையிலிருந்து வெளியே வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான வாழ்க்கையில் பயணிப்பதற்கு அவர்கள் முன் வர வேண்டும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, போதை பொருள் என்பது அது எப்பேற்பட்ட நிலையாக இருந்தாலும், அது பல வகையான பெயர்களை கொண்டிருந்தாலும் புத்தியை போக்கக்கூடிய அனைத்தும் மதுவாக கருதப்படும். இவைகள் தடுக்கப்படக்கூடிய மிகவும் விரும்பத்தகாத கேடுகெட்ட ஒரு செயலாக இருக்கிறது. எனவே இது போன்றவைகளை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நமது உறவினர்கள், நமது குழந்தைகள், சமுதாயத்தினர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். யாரெல்லாம் இது கடுமையாக இருக்கிறார்களோ அவர்கள் அவசரமாக அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்து இந்த கீழ்த்தரமான போதை வஸ்துவிலிருந்து வெளியேறி ஒரு பாதுகாப்பான அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையிலே வாழ்வதற்கு வல்லவன் அல்லாஹ் எல்லா விதமான பாதுகாப்பையும் நமக்கும் இந்த கீழ்த்தரமான செயலை விடுவதற்கும் வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் உதவி புரிவானாக.